தீபஸ்துவமேவ ஜகதாம் தயிதாருச்சித்தே தீர்க்கம் தம பிரதிநிவர்த்தியமிதம் யுவாப்யாம் ஸ்தவ்யம் ஸ்தவ பிரியமத சரணோக்திவஷ்யம் ஸ்தோதும் பவந்தம் அபிலஷ்யதி ஜந்துரேஷா. ஓ விளக்கொளியம் பெருமானே, என்னப்பனே, தீபப்பிரகாஷா, இந்த உலகத்திற்கு முழு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் யாரு? நீதான். நந்தா விளக்கே அளத்தற்கு அரியாய் ஆழ்வார் பேசுவார். சகல லோகத்திற்கும் பிரகாசத்தை அளிக்கக்கூடியவன் நீதான், தீபமாக விளங்கக்கூடியவன் அப்படிதான். இந்த உலகத்துல எந்த பொருட்கள்லாம் ஒளியோட இருக்கோ இதெல்லாம் தேஜ பதார்த்தம்னு சொல்றோம் இல்லையா? ஜோதிம்ஷி அர்க்க இந்து நட்சத்திர ஜுவலநாதீன் அனுக்கிரமாத் ஜுவலந்தி தேஜசாயஸ்ய தம் ஜுவலந்தம் நமாம்யகம். மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்துல பரமேஸ்வரன் அந்த நிருசிம்மனுடைய வைபவத்தை பேசும் பொழுது நிருசிம்மனுடையதான சம்பந்தத்தினால்தான் உலகத்துல எல்லாம் பிரகாசிக்கிறது. அதனால்தான் சுவாமி தேசிகன் இதே தீப பிரகாசன் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமான் தபன இந்து அக்னிநயனா தாபான் அபசினோதுனஹ தாபனீய ரகசியானாம் சாராஹ கமாசிகா ஹரிஹி. உலகத்துல எதெல்லாம் நீ தேஜ பதார்த்தம்னு சொல்றியோ, எதெல்லாம் ஒளியோட பிரகாசிக்கிறது சொல்றியோ, அது அத்தனையும் தீபப்பிரகாசனுடையதான திருக்கண்கள். நிருசிம்மன் தானே தீபப்பிரகாசன், தீபப்பிரகாசன் தானே நிருசிம்மன். ஏ விளக்குளியம் பெருமானே, உலகத்தில் எதெல்லாம் ஒளி பொருந்திய பொருட்களாக ஒளி வீசக்கூடியவனற்றாக விளங்குகின்றனவோ அவை எல்லாவற்றிற்கும் ஒளியை கொடுப்பவன் நீதான். அந்த நீயும் பிராட்டியும் மட்டும் இல்லை என்றால் இந்த உலகம் அஜ்ஞானம் என்னும் இருளில் ஆழ்ந்திருக்கும். உள்வெளி இருள் ரெண்டுத்தையும் போக்கக்கூடியவன் பெருமான் தான். உள் இருள் வெளியுள் என்பதான அந்த ரெண்டுமே. அதுலயும் எப்படி அப்படின்னு கேட்டா, தீர்க்கம் தம பிரதிநிவர்த்தியமிதம் யுவாபியாம். பெருமான்னா பெருமான் மட்டும் இல்ல, எங்க பெருமானை சொன்னாலும் அங்கே எங்கள் மரதகவல்லி தாயார் பிராட்டியோட சேர்த்துத்தான் ரசிக்கணும். அவள் இல்லை என்றால் இவன் இல்லை, அவள் சம்பந்தம் இல்லை என்றால் இவனுக்கு அந்த பெருமையும் இல்லை. நித்யானபாயினி என்று சாஸ்திரங்கள் அவளுடையதான பிரபாவத்தை சொல்றது. நித்யானபாயினி அப்படின்றதாக சொல்லச்சே என்ன ஆகுதுன்னா, அவள் யாரு, எப்பேற்பட்டவள், ஒரு க்ஷணம் இறையும் அகல இல்லை என்று ஒரு க்ஷணம் கூட எம்பெருமான விட்டு